இந்த ஆண்டின் முழு சந்திர கிரகணம் வரும் ஏழாம் தேதி இரவு எட்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களுக்கு தொடங்குகிறது. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் அனைத்து இடங்களிலிருந்தும் பார்க்க முடியும். இந்த சந்திர கிரகணம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்றால், இந்த சந்திர கிரகணத்தை வெறும் கண்ணாலே நாம் பார்க்கலாம். திடீரென்று நமது பூமியின் நிலா இரவு பதினோரு மணி அளவில் முழு சந்திர கிரகணத்தை அடைகிறது. அந்த சமயத்தில் நமது பூமியின் நிலா பார்ப்பதற்கு சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதைத்தான் பிளட் மூன் என்று சொல்கிறார்கள். இந்த அரிய நிகழ்வை பார்ப்பதற்கு தாம்பரத்தில் உங்களுக்காக தொலைநோக்கி வழியாகவும் நேரடியாகவும் இந்த சந்திர கிரகணத்தை பார்ப்பதற்கான, அதே போல சனி கிரகத்தையும் பார்ப்பதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். சந்திர கிரகணம் எப்படி ஏற்படுகிறது என்று நமக்கு நன்றாக தெரியும். நமது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் நம் பூமி நுழையும் போது ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது சூரியனின் வெளிச்சத்தை சந்திரன் மீது விழவிடாமல் பூமி தடுக்கும். அந்த சமயத்தில் பூமியின் நிழல்தான் சந்திரன் மீது விழுகிறது. இதைதான் சந்திர கிரகணம் என்று கூறுகிறார்கள். இந்த கிரகணம் சமயத்தில் நிலாவானது பூமியின் அம்ப்ரல் ஷேடோவில் நுழைகிறது, அதாவது டார்க் இன்னர் பார்ட். இந்த சமயத்தில் சூரியனின் வெளிச்சம் படாத நிலா திடீரென்று டிம் ஆகின்றது. அந்த சமயத்தில் நிலா ரெட் கலரில் தெரிய தொடங்கும். ஏன் ரெட் கலரில் தெரிகிறது, அதே போல அந்த சமயத்தில் என்ன நடக்கிறது என்று இன்னும் தெளிவாக பார்க்கலாம். சூரியனின் அந்த கதிர், சூரிய வெளிச்சம் பூமியின் வளிமண்டலம் அட்மாஸ்பியர் வழியாக நுழைந்து வரும் பொழுது குறைந்த அலைநீளம் கொண்ட ஷார்ட்டர் ப்ளூ வேவ் லென்த் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறது, அதாவது ஸ்கேட்டர் ஆகின்றது. ஆனால் லாங்கர் வேவ் லென்த் ரெட் அப்படியே வளைந்து நிலாவிற்கு போகின்றது. இந்த சமயத்தில்தான் நமது நிலா பிளட் ரெட் கலரில் தெரியும், அல்லது கிரிம்சன் டோன் என்றும் சொல்லலாம். அதனால தான் இதை பிளட் மூன் என்று சொல்கிறார்கள். கிரகணம் சரியாக செப்டம்பர் ஏழு இரவு எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்குகிறது. அதன் பின் சரியாக பதினோரு மணி முதல் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு வரை டொட்டாலிட்டி என்று சொல்லப்படும் முழு சந்திர கிரகணம் நடக்கும், அதாவது பிளட் மூன் ஃபேஸ் தொடங்குகின்றது. அடுத்து அதே இரவு இரண்டு இருபத்தைந்து மணி அளவில் சந்திர கிரகணம் முடிவுக்கு வருகிறது. இந்த நிகழ்வை மிஸ் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இதை பார்க்க முடியும் இந்தியாவில். இந்த நிகழ்வு நடக்கும்பொழுது நமது சந்திரன் வானத்தின் உச்சியில தான் இருக்கும். இது நல்லா தெளிவாக நீங்கள் இந்த சந்திர கிரகண நிகழ்வை பார்க்கலாம். அதே போல் தொலைநோக்கி மற்றும் பைனாகுலர் வழியாகவும் வெறும் கண்ணாலையும் நீங்கள் இதை பார்த்து ரசிக்க முடியும். நன்றி.